ரொம்ப பங்காளி நம்மகிட்ட கேட்குறது எப்படின்னா, எப்போ பார்த்தாலும் வெளிநாட்டுக்கு வாங்க வெளிநாட்டு வாங்கன்னு சொல்லி வீடியோ போடுறீங்க, அப்போ வந்து இந்தியாவிலாம் யாருக்கும் வேலை இல்லையா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் யாருமே வாழலையா, தமிழ்நாட்டில் வேலை இல்லையா அப்படின்னு. தமிழ்நாட்டில் வேலையெல்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்லவே கிடையாது. தமிழ்நாட்டில் வந்து ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. நம்ம என்னென்னா குறைவான சம்பளத்துக்கு வந்து நம்மளை வேலைக்கு கூப்பிட்றாங்க. அப்போ அந்த சம்பளம் வந்து நமக்கு கட்டுப்படி ஆகிறதில்ல. அதனால தான் நம்ம மக்கள் என்ன பண்ணுறாங்க, தமிழ்நாட்டு மக்கள் வந்து வெளிநாட்டை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இப்போ குறைவான சம்பளத்தில் வந்து நார்த் இந்தியன்ஸ் வந்து உள்ளே ஆர வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா குறைவான சம்பளமாக இருந்தாலும் ஓகே அப்படின்ட்டு அவங்க வேலை பார்க்குறாங்க. ஆனால் நம்ம ஆளுங்களை பொறுத்த வரைக்கும் அந்த சம்பளம் வந்து செட் ஆகிறது கிடையாது. அதனால் வெளிநாட்டுக்கு போனோமா, ஒரு ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ணோமா, இல்லை ஒரு நாலு வருஷம் ஒர்க் பண்ணோமா, நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணோமா, அதுக்கப்புறம் வந்தோமா ஊர் பக்கம் ஏதோ செட்டில் ஆனோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் வந்து நினச்சிக்கிட்டு தான் வெளிநாட்டுக்குள்ளே வராங்க. ஆனால் வெளிநாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களுடைய தேவைகள் நாளுக்கு நாள் வந்து அதிகமாகிக்கிட்டே தான் இருக்குது. அதிகமாகிட்டு இருக்கும்போது சரி இன்னும் கூட ஒரு ரெண்டு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணி இருந்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு இருக்க ஆரம்பிக்கிறது. கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆகுது, சில பேருக்கு பதினஞ்சு வருஷம் ஆகுது, சில பேருக்கு இருபது வருஷம் ஆகுது. இந்த மாதிரி இருபது வருஷம் ஆனாலும் கூட நம்மளுடைய ஓகே முடிஞ்சிச்சு, நம்மளுடைய தேவைகள்லாம் சாட்டிஸ்ஃபைட் ஆகிடுச்சு, நம்ம போய் ஊர் பக்கம் போய் செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு ஒரு யாருக்கும் அந்த மனநிலை வந்து வர்றது கிடையாது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் ஓடிட்டு போனோம்னா கூட கொஞ்சம் சம்பாதிச்சுட்டு போயிடலாம், அதுக்கப்புறம் போய் ஊரில் ஊரில் போய் நம்ம ஏதோ ஒன்று பண்ணிக்கிடுவோம் அப்படின்ட்டு இருக்கிறது. இருந்து பத்து வருஷம் ஆகுது, பதினஞ்சு வருஷம் ஆகுது, இருபது வருஷம் ஆனவங்க கூட இன்னும் போகாமல் சரி இன்னும் கொஞ்சம் ஓட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு இருக்கிறாங்க. இதுதான் வந்து உண்மை.